குறிஞ்சி பூத்துள்ள வனப்பகுதிக்குள் நுழைய வேண்டாம், வனத்துறை எச்சரிக்கை. நீலகிரி மாவட்ட வடகிழக்கு பகுதிகளான எப்பநாடு, மார்வளா மலைப்பகுதிகளில் தற்போது அரிய வகை குறிஞ்சி மலர்கள் பூத்து காட்சியளிக்கிறது. அதனை காண உள்ளூர் மக்களும் சுற்றுலா பயணிகளும் வருகின்றனர். சிலர் பூக்கள் பூத்துள்ள பகுதிக்குள் நுழைந்து படம் எடுப்பது மட்டுமல்லாமல் மலர்களை பறிப்பதிலும் ஈடுபடுகின்றனர். இது தவறான செயல். தற்போது குறிஞ்சி விளையும் நிலங்கள் பெரும்பாலும் அழிந்துவிட்டன. இருப்பதையாவது பாதுகாக்க வேண்டும் என்ற நிலையில் வனத்துறையினர் குறிஞ்சி பூத்துள்ள இடங்களில் நுழைய கூடாது எனவும், மீறி நுழைந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்துள்ளது. அத்தோடு அப்பகுதிகளில் வனக்காவலர்கள் கண்காணித்து வருகின்றனர். எனவே மக்கள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தந்து குறிஞ்சி செடிகளை பாதுகாக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Yeah.